வெனஸ்டே ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுறதுனால மார்னிங் ஒரு ஃபோர் ஓ கிளாக்கே எழுந்து குளிச்சுட்டு வாசல் தெளித்து கோலம் போட்டு பிரம்ம முகூர்த்த விளக்கோட ஆறாவது நாள் விளக்கையும் எந்த தடங்களும் இல்லாமல் ஏற்றி முடித்து பூஜை பண்ணிட்டேன். ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபோர் ஃபார்ட்டிக்குள்ளேயே எல்லா பூஜையும் முடிஞ்சிருச்சு. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வீட்டுக்கு கெஸ்ட் வரதுனால இந்த பூஜையெல்லாம் சீக்கிரமாக முடிச்சுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அவங்க வந்து ஒரு கரெக்டாக ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் எங்கள் வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கெஸ்ட் வேறு யாரும் இல்லை, எங்கள் அப்பாவோட ஃபேவரட்டான ரெண்டு அக்காங்கள் தான் வந்திருந்தாங்க. அப்பாவுக்கு மட்டும் இல்லை, அவங்க எங்களுக்குமே ரொம்ப ஃபேவரட் தான். அவங்க வந்து ஃபேமிலியோட ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சென்னை ஹவுஸ்க்கு வராங்க. ரொம்ப எக்ஸைட் ஆகிடுச்சு. ஒரு கெஸ்ட் வராங்கனாலே ஒரு ஹாப்பி ஆகிடும் இல்லையா, அதே ஃபீல் தான். வந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு சுட சுட காஃபி போட்டு கொடுத்துட்டு கொஞ்ச நேரம் அவங்கள ரெஸ்ட் எடுக்க சொல்லிட்டோம். ஏன்னா மார்னிங் ஒரு ஃபைவ் தான் ஆச்சுங்கிறதுனால. தென் அவங்க ரெஸ்ட் எடுக்கிற டைமில் அவங்களுக்கு நாங்கள் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து கேசரியும் பூரியும் வச்சு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்தாச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் இது மாதிரி கொடுத்து லஞ்ச் வந்து ஒரு கம்ப்ளீட் நான்வெஜ் மீல்ஸ் தான் கொடுத்தோம். ஃபிஷ் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, சிக்கன் ஃப்ரைலாம் வச்சு லஞ்சும் சூப்பராக வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டோம். தென் ஒரு குட்டி ஷாப்பிங் போய் ரெண்டு அத்தைக்குமே சாரீ கிஃப்ட் பண்ணேன். ரெண்டு பேருமே ரொம்ப ஹாப்பி.